ஆரவல்லி மலைத்தொடரின் மறுவரையறைக்கு உச்சநீதிமன்றம் தடை. இந்திய உச்சநீதிமன்றம் ஆரவல்லி மலைத்தொடரின் வரையறையை மாற்றியமைத்ததாக நவம்பர் 20 அன்று வழங்கிய தனது சர்ச்சைக்குரிய தீர்ப்பை திங்களன்று தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. சுரங்கத் தொழில் விரிவடைவதால் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து பரவலான கவலைகள் எழுந்துள்ள நிலையில், மேலதிக விளக்கங்களும் சுயாதீன நிபுணர் ஆய்வும் அவசியம் என நீதிமன்றம் குறிப்பிட்டது. தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான விடுமுறை அமர்வு நீதிபதிகள் J. K. Maheswari, A. G. Masih. 100 metre உயர வரம்பு அடிப்படையில் ஆரவல்லி மலைத்தொடரை வரையறுத்த முந்தைய ஒப்புதல் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு வருவதாகவும், அதனால் முழுமையான மறுமதிப்பீடு தேவைப்படுவதாகவும் தெரிவித்தது. புதிய உயர் அதிகார நிபுணர் குழு அமைக்கப்படும் வரை இந்த தடை தொடரும். அடுத்த விசாரணை 2026 ஜனவரி 21 அன்று நடைபெறும். நவம்பர் தீர்ப்பில் சுற்றுச்சூழல் அமைச்சக குழு பரிந்துரைகளை ஏற்று உள்ளூர் நிலப்பரப்பை விட 100 மீட்டர் அல்லது அதற்கு மேல் உயரமுள்ள நில வடிவங்களை ஆரவல்லி மலைகள் என்றும், 500 மீட்டர் தூரத்திற்குள் உள்ள இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட இப்படியான மலைகளை ஆரவல்லி மலைத்தொடர் என்றும் வரையறுத்திருந்தது. இதனால் ஆரவல்லி மலைத்தொடரின் 90%க்கும் அதிகமான பகுதி சட்ட பாதுகாப்பில் இருந்து விலக்கப்படலாம் என்று சுற்றுச்சூழல் அமைப்புகளும் எதிர்க்கட்சிகளும் எச்சரித்தன. தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிட்ட வன ஆய்வு நிறுவனம் ஃபாரஸ்ட் சர்வே ஆஃப் இந்தியா உள் மதிப்பீட்டின்படி ராஜஸ்தானில் உள்ள 12,081 மலைகளில் 1048 மட்டுமே, அதாவது 8.7%, 100 மீட்டர் உச்சவரம்பை பூர்த்தி செய்கின்றன. இந்த சர்ச்சை ராஜஸ்தானின் ஆரவல்லி மாவட்டங்களில் போராட்டங்களை தூண்டியது. உதய்பூர், ஜோத்பூர், சீக்கர், அல்வார் ஆகிய இடங்களில் காங்கிரஸ் தலைமையிலான ஆர்ப்பாட்டங்கள் தீர்ப்பை திரும்பப் பெறக் கோரின. மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் நீதிமன்றத்தின் தடை உத்தரவை வரவேற்றார். புதிய சுரங்க அனுமதிகளுக்கும் பழைய அனுமதிகளின் புதுப்பிப்பிற்கும் முழுமையான தடை தொடரும் என அவர் மீண்டும் உறுதி செய்தார். டிசம்பர் 24 அன்று ஆரவல்லி நிலப்பரப்பில் புதிய சுரங்க அனுமதிகளுக்கு முழு தடை விதிக்கப்பட்டதாகவும், கூடுதல் சுரங்க தடை பகுதிகளை அடையாளம் காண இந்திய வன ஆராய்ச்சி மற்றும் கல்வி கவுன்சிலுக்கு உத்தரவிட்டதாகவும் அமைச்சகம் தெரிவித்தது. ராஜஸ்தான் காங்கிரஸ் தலைவர் கோவிந்த் சிங் உச்சநீதிமன்ற தலையீட்டுக்கு பிறகு கட்சி போராட்டங்களை நிறுத்தும் என அறிவித்தார். ஆனால் காங்கிரஸ் தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் மறுவரையறைக்கு ஆதரவாக அமைச்சர் முன்வைத்த வாதங்களை நீதிமன்றம் நிராகரித்ததாக கூறி பூபேந்தர் யாதவ் ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். டெல்லியிலிருந்து ஹரியானா, ராஜஸ்தான் வழியாக gujarat வரை 692 கிலோமீட்டர் நீளமாக பரவியுள்ள ஆரவல்லி மலைத்தொடர் தார் பாலைவனம் கிழக்கே பரவுவதை தடுக்கவும், நிலத்தடி நீர் மீள்சேர்க்கை மற்றும் உயிரியல் பல்வகை அமைவை பாதுகாக்கவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. புதிய எந்த வரையறையும் இந்த மலைத்தொடரின் கட்டமைப்பை மற்றும் சூழலியல் ஒருமைப்பாட்டை பாதுகாக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் வலியுறுத்தி உள்ளது.